கடந்த ஒரு நூறு ஆண்டுகளாக நாம் தொடர்ச்சியாக கல்வியில் ஏற்படுத்திய முதலீடுகள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு துறையில் வளர்ந்திருக்கு. அறிவு தேடல் அவசியம். ஒரு விஷயம் நல்லா தெரிந்து கொள்ளுங்க. இரண்டு விதமான நோய் கூட்டங்களில் எப்போவுமே நமக்கு சவாலாக இருக்கு. ஒன்று வந்து கம்யூனிகபிள் டிசீஸ், திடீர் திடீர்னு வரக்கூடிய தொற்று கூட்டங்கள். அதுவும் இந்த நோய் கூட்டத்திலிருந்து நாம் விடுதலை பெறணும், இந்த நோய் கூட்டத்தினுடைய சிக்கல் நமக்கு வந்து பெரிய ஒரு அழுத்தங்களை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னாலும் கொஞ்சம் சலினிட்டி கூடி இருக்கிறதுனால, உப்புத்தன்மை மண் பகுதியில் கூடி இருக்கிறதுனால, எங்களுடைய தாவரங்கள் அருகாமை தாவரங்கள் எல்லாத்துலேயும் உப்புச்சத்து கூட இருக்கிறதுனாலையோ, பங்களாதேஷின் கடற்கரையை ஒட்டி வாழக்கூடிய மக்களுக்கு சிறுநீரகத்தில் உப்பை பிரித்து எடுக்கக்கூடிய பேசினார்னா, இந்த கடற்கரையை ஒட்டி இருக்கவங்களுடைய சிறுநீரகத்தில் இப்படி ஒரு சிக்கல் இருக்கிறதுனால ஒருவேளை இவர்களுக்கு சர்க்கரை வியாதியும் சேர்ந்துச்சு, அவர்களில் முப்பது சதவீதம் பேர் சர்க்கரை நோயாளிகளாக இருந்தா, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி இங்கே இருக்கக்கூடிய நம்ம அந்த ஓஎம்ஆர் ஈசிஆர்ங்கிற அந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை நகரங்கள்லையும் நம்முடைய மீன்பிடி கிராமங்களும் சரி, கடற்கரையை ஒட்டி வணிகம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் உப்பை சற்று குறைவாகத்தான் எடுக்க வேண்டும் நண்பர்களே. குறைவான அளவில் தான் நாம் உப்பை பயன்படுத்தணும். நாம் தவறுதலாக புரிஞ்சுட்டு எல்லாத்துலேயும் உப்பு கூட சாப்பிட்றோம். குறிப்பாக தமிழ் சமூகம் தான் உலகத்திலேயே அதிக அளவில் உப்பு சாப்பிடுகிறது. உலகத்தில் அமெரிக்கர்களை விட, ஆப்பிரிக்கர்களை விட, ஐரோப்பிய நாட்டினரும் ஆப்பிரிக்க இனத்தினை விட நம்முடைய சிறுநீரகம் சற்று சின்னது நண்பர்களே. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு என்பது நலம் இனி நம் முதல் தேடல். நமக்கு பல தேடல்கள் இருக்குது. அறிவு தேடல் இருக்குது, படிக்கணும், படித்து தான் வாழ்க்கையில் மேலே வர முடியும். இன்னைக்கு தமிழ் சமூகம் உயர்ந்து நிற்கிறது என்றால் கல்விதான் அடிப்படை. கடந்த ஒரு நூறு ஆண்டுகளாக நாம் தொடர்ச்சியாக கல்வியில் ஏற்படுத்திய முதலீடுகள் தான் இன்னைக்கு தமிழ்நாடு உலகெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு துறையில் வளர்ந்திருக்கு. அறிவு தேடல் அவசியம். பொருளாதார தேடல், பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்தால்தான் அந்த பொருட்செல்வம் நம்மை வந்து சீராக வைத்துக் கொள்ளுது. அந்த தேடல் இருக்கணும் இல்லைங்களே. நமக்கான வசதி வாய்ப்புகளுக்கான தேடல்கள் அங்கங்கே இருந்துதான் ஆகணும். ஆனால் அவற்றையெல்லாம் விட இன்றைய காலகட்டத்தில் ஒரு பள்ளி குழந்தைகள்ல இருந்து முதுமை வரை நம்முடைய முதல் தேடல், ஆங்கிலத்தில் சொல்ல போனால் the highest priority எங்கே இருக்கணும் அப்படின்னா நலத்தை தேடி. நாம் செய்யக்கூடிய ஒரு ஒரு விஷயங்களும், அது பயணமாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், உடைகளாக இருக்கட்டும், ஓய்வாக இருக்கட்டும், உடல் பயிற்சியாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், அது எல்லாவற்றும் ஏதாவது ஒரு வகையில் நம் உடல் நலத்திற்கு உதவியாக இருக்குமா?
நம் உடல் நலத்தை செம்மையாக வைத்துக் கொள்ள உதவுமா என்று யோசித்து யோசித்து வாழ வேண்டும். அதற்கான மெனக்கடலையும் அதற்கான கரிசனத்தையும் அதற்கான அக்கறைகளையும் இன்றே இப்பொழுதே இங்கிருந்தே துவங்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் நோயில் பிடியில் இல்லாமல் இருக்க முடியும். நண்பர்களே, ஒரு விஷயம் நல்லா தெரிந்து கொள்ளுங்க. இரண்டு விதமான நோய் கூட்டங்கள்ல எப்பவுமே நமக்கு சவாலாக இருக்கு. ஒன்று வந்து கம்யூனிகபிள் டிசீஸ், திடீர் திடீர்னு வரக்கூடிய தொற்று கூட்டங்கள். அதுவும் நாகப்பட்டினம் சார்ந்து யோசிச்சோன்னா இங்கே வந்து நிறைய கூட்டங்கள், நிறைய திருவிழாக்கள் நடக்கக்கூடிய பகுதி, கடற்கரையை ஒட்டி இருக்கிற பகுதி, பல நேரங்களில் கழிவுநீர் தேக்கங்கள் முழுமையாக இடம்பெறாதனால இங்கே கொஞ்சம் தொற்று நோய்களினுடைய கூட்டம் மற்ற ஊர்களோட அதிகம். வரலாற்று ரீதியாக சொல்கிறேன், இன்றைக்கெல்லாம் ஓரளவுக்கு நாம் மாறி வந்துட்டு இருக்கோம். ஆனாலும் இந்த கம்யூனிகபிள் டிசீஸ், தொற்றாக வரக்கூடிய நோய் கூட்டங்கள்லேருந்து எதிர்க்கணும்னா அதற்குரிய எதிர்ப்பாற்றல் நமக்கு இருக்கணும். இது முதல்ல. ரெண்டாவது, நான் கம்யூனிகபிள் டிசீஸ், தொற்றாத வாழ்வியல் நோய்கள், சர்க்கரை வியாதி, இரத்த கொதிப்பு, புற்றுநோய், மாரடைப்பு, நாள்பட்ட நுரையீரல் நோய்கள், இன்னும் ருமட்டாய்டு மாதிரியான மூட்டு நோய்கள், இது மாதிரி தொற்றாத வாழ்வியல் நோய்களும் ஆட்டோ இம்யூன் டிசார்டர்ஸ் சொல்லக்கூடிய தன்னெதிர்ப்பாற்றல் நோய்களும் கூடிக்கொண்டே இருக்கக்கூடிய காலத்தில் இருக்கிறோம். இந்த நோய் கூட்டத்திலிருந்து நாம் விடுதலை பெறணும். இந்த நோய் கூட்டத்தினுடைய சிக்கல் நமக்கு வந்து பெரிய ஒரு அழுத்தங்களை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னாலும் நம்முடைய எதிர்ப்பாற்றல், நம்முடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் மிகச் சரியாக வைத்துக் கொள்ளணும். எப்படி வைத்துக் கொள்வது? இந்த கம்யூனிகபிள் டிசீஸ்ல இருந்தும் நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல இருந்தும் நம்மை விட நம்ம வந்து அது வராமல் பார்த்து கொள்ளணும். வந்தால் அது நம்மை மிக மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்காமல் வைத்துக் கொள்ள வேண்டும்னா முதல் அக்கறை நமக்கு உணவில் இருக்கணும். இன்னைக்கு காலையில் ஒரு பள்ளியில் நான் பேசுகிறேன், இங்கே வரதா இருக்கிறதுனால அப்படியே ஒரு பள்ளிக்கு போயிட்டு வந்தேன். அந்த பள்ளி மாணவர்கள் ஒரு நானூறு ஐநூறு பேர் இருக்காங்க. ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். இங்கே படி இருக்கு படிச்சுட்டு இருக்கிற இந்த குழந்தைகளில் உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் பெரியப்பா, உங்கள் சித்தப்பா, இல்லை தாய் மாமன், இவர்களில் எத்தனை பேர் குடும்பத்தில் நீங்கள் கையை தூக்குங்க, உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ பேருக்கு சர்க்கரை வியாதி இருக்குது? இதுதான் என் கேள்வி. நானூறு பேர் இருக்கக்கூடிய குழந்தைகளில் நண்பர்களே தொண்ணூறு சதவீதமான குழந்தைகள் கையை தூக்குறாங்க. அத்தனை பேர் வீட்லேயும் சர்க்கரை வியாதி இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? முந்நூறு முந்நூற்றம்பது பேர் வீட்டில் சர்க்கரை வியாதி இருக்குன்னா இவர்கள் அடுத்த பத்தாண்டுகள் கழித்து இவர்களில் நூற்றி எழுபத்தஞ்சு இரநூறு பேருக்கு உறுதியாக சர்க்கரை வரும். இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய வரலா, இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் தரவு சொல்றது அதுதான். எங்கே திரும்பினாலும் சர்க்கரை வியாதி தறிகட்டு ஓடிட்டு இருக்கு, மிகப்பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கிறது. நாகப்பட்டினம் ஒரு கடற்கரை நகரம். எனக்கு வந்து இங்கே பேச வரோம் அப்படிங்கும் போதே டக்குன்னு மனசில் நான் வரும்போது யோசித்து கொண்டே வந்த விஷயம், ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மருத்துவ கருத்தரங்கு. அந்த கருத்தரங்கில் பங்களாதேஷ்ல இருந்து வந்த ஒரு பேராசிரியர், அவர் அங்கே உள்ள பல்கலைக்கழக பேராசிரியர், ஒரு பெரிய ஆய்வை அவர் சமர்ப்பித்தார். அந்த அந்த அது கனடாவில் நடந்த வேர்ல்டு என்சிடி காங்கிரஸ். அதில் அவர் அந்த ஆய்வு குறிப்பை அவர் சமர்ப்பி சமர்ப்பிக்கிறார். என்ன சொல்லார்னா, பங்களாதேஷில் ஒரு மிகப்பெரிய அவங்களுக்கும் கடற்கரை பகுதி இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட அவர் சொன்னது ஒரு அறநூறு அறநூற்றம்பது கிலோமீட்டர் கடற்கரை பகுதியில் கடற்கரையை ஒட்டி வாழக்கூடிய மக்கள் பல பேருக்கு பங்களாதேஷில் சிறுநீரக தொந்தரவு கூடியிருப்பதாக அவர் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சுனாமிக்கு பின்னாடியும், ஒருவேளை சுனாமிக்கு பின்னாடியோ இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தோ எங்களுடைய கடற்கரையில் கொஞ்சம் சலினிட்டி கூடியிருக்கிறதுனால, உப்புத்தன்மை மண் பகுதியில் கூடியிருக்கிறதுனால, எங்களுடைய தாவரங்கள் அருகாமை தாவரங்கள் எல்லாத்துலேயும் உப்புச்சத்து கூட இருக்கிறதுனாலையோ பங்களாதேஷின் கடற்கரையை ஒட்டி வாழக்கூடிய மக்களுக்கு சிறுநீரகத்தில் உப்பை பிரித்து எடுக்கக்கூடிய நவீன அறிவியலில் இஜிஎஃப்ஆர் அப்படிம்பாங்க, estimation of glomerular filtration rate அப்படின்னு பேர். நம்ம பிளட் டெஸ்ட் போட்டோம்னா யூரியா கிரியாட்டினின் பார்க்கும்போது அந்த கிரியாட்டினின் அளவையும் உங்களுடைய வயதையும் வைத்து கணக்கு போடுவாங்க. அந்த இஜிஎஃப்ஆர் வந்து தொண்ணூறுக்கு மேலே இருக்கணும். நல்ல உடலினர்னா நூறு நூற்றி பத்துன்னு இருக்கணும். அந்த பங்களாதேஷ் கடற்கரையை ஒட்டி வாழக்கூடிய மக்களில் நிறைய மக்களுக்கு சற்று குறைகிறது, எழுபது எண்பதுன்னு வரக்கூடிய நபர்கள் வந்து அதிகம் இருக்கிறாங்க. அவர் என்ன பேசினார்னா, இந்த கடற்கரையை ஒட்டி இருக்கவங்களுடைய சிறுநீரகத்தில் இப்படி ஒரு சிக்கல் இருக்கிறதுனால ஒருவேளை இவர்களுக்கு சர்க்கரை வியாதியும் சேர்ந்துச்சு, அவர்களில் முப்பது சதவீதம் பேர் சர்க்கரை நோயாளிகளாக இருந்தா வெகு விரைவில் பங்களாதேஷில் சிறுநீரக நோயாளிகள் கூடியிருவாங்களோன்னு ஒரு அச்சத்தை தெரிவித்தார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது நமக்கு. நான் உடனே என் மனக்கண்ணில் ஓடியது என்னன்னா, தமிழ்நாட்டில் எத்தனை நூறு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட எண்ணூறு தொள்ளாயிரம் கிலோமீட்டர் கடற்கரை எல்லை இருக்கு. நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, இங்கே இருக்கக்கூடிய நம்ம அந்த ஓஎம்ஆர் ஈசிஆருங்கிற அந்த கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய அத்தனை நகரங்கள்லையும் நம்முடைய மீன்பிடி கிராமங்களும் சரி, கடற்கரையை ஒட்டி வணிகம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், பெருவாரியான மக்கள் இங்கே இருக்கிற இடத்துல நாம் நம்முடைய சிறுநீரகத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளணும். முதல்ல நீங்கள் சோதிச்சு பார்த்துக்கோங்க, உங்களுடைய கிரியாட்டினின் லெவல் நார்மலாக இருக்கா. ஒருவேளை சர்க்கரை இரத்த கொதிப்பு இருக்க ஆல்ரெடி இருக்குன்னா நாளைக்கே போய் காலையில் உங்களுடைய ரத்தத்தில் கிரியாட்டினின் அப்படிங்கிற அளவு சரியா இருக்கா, அது உடனடியாக தெரிஞ்சிடாது. கிரியாட்டினின் அளவு எப்போ உயர ஆரம்பிக்கும்னா, சர்க்கரை உங்களுடைய சிறுநீரகத்தில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே அது பாழ்பட்டதுக்கு அப்புறம் தான் கிரியாட்டினின் கூடும். அதனால் முதல்ல கிரியாட்டின் இருக்கான்னு பார்க்கணும். கிரியாட்டின்லாம் நார்மலாக தான் இருக்குது, அப்போ நான் எவ்வளோ வேணாலும் உப்பு சாப்பிட்லான்னு நினச்சிடக்கூடாது.
நாம் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். உலகத்தில் மற்றவங்க உள்ளூரில் எத்தனை பேர் உப்பு எவ்வளோ எடுத்தாலும் பரவாயில்ல, உப்பளங்களை அதிகமாக கொடுத்து உலகிற்கே உப்பு கொடுக்கக்கூடிய நாம் உப்பை சற்று குறைவாகத்தான் எடுக்க வேண்டும் நண்பர்களே. குறைவான அளவில் தான் நாம் உப்பை பயன்படுத்தணும். தமிழ் சமூகம் வெகுகாலமாக உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, அப்போ உப்பு போடாமல் எப்படி சார் இருக்குதுமாங்க? அவர் சொன்னது அந்த கருத்து இல்லை. ஒரு எலுமிச்சம்பழமோ ஒரு மாங்காயோ உப்பு போட்டு பதப்படுத்தாவிட்டால் அது கெட்டு போய்விடும். உப்பில்லை என்றால் அது பதப்படுத்தலைன்னா கெட்டு போயிடும் தான் உப்பில்லா பண்டம் குப்பையிலே. சாம்பார்லையும் பொரியல்லையும் அவரைக்காலையும் மீன்லையும் போட்டு உப்பு அள்ளி போட்டு சாப்பிடுன்னு அவர்கள் சொல்லலை. நாம் தவறுதலாக புரிஞ்சுட்டு எல்லாத்துலேயும் உப்பு கூட சாப்பிட்றோம். குறிப்பாக தமிழ் சமூகம்தான் உலகத்திலேயே அதிக அளவில் உப்பு சாப்பிடுகிறது. ஆனால் அவ்வளோ சொரணம் இருக்க மாதிரி தெரியல, அது வேற விஷயம். உலகத்தில் எல்லாரும் நாலு கிராம் தான், WHO வந்து நாலு கிராம் தான் ஒரு நாளைக்கு உப்பு சாப்பிட சொல்லுது. நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம் தெரியுமா? நீங்கள் போய் உங்கள் வீட்டில் கணக்கு போட்டு பாருங்கள். நல்ல கணக்கு போட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு கிலோ உப்பு வாங்கினீங்கன்னா நாலு பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஒரே மாதத்தில் அது காலியாக போயிடுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு நபரும் எட்டு கிராம் உப்பை சாப்பிட்றோம். WHO நாலு கிராம் தான் போட சொல்லுது, ஆனால் நம்ம எட்டு கிராம் உப்பை போட்டு கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே கடற்கரையின் அருகாமையில் இருக்கிறோம், உப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நிலத்தில் இருக்கிறோம். உப்பு அதிகமாக வந்தால் அதிகம் பாதிக்கக்கூடிய மக்களாகவும் நாம் இருக்கிறோம். அது என்ன சார் அது புரியலையே? உலகத்தில் அமெரிக்கர்களை விட, ஆப்பிரிக்கர்களை விட, ஐரோப்பிய நாட்டினரும் ஆப்பிரிக்க இனத்தினை விட நம்முடைய சிறுநீரகம் சற்று சின்னது நண்பர்களே. நம்முடைய ஃபில்டர் இருக்கு இல்லையா, கிட்னியில் வந்து மில்லியன்ஸ் ஆஃப் ஃபில்டர் இருக்கு. அந்த மில்லியன்ஸ் ஆஃப் ஃபில்டர் வந்து வள அந்த மேற்கத்திய ஐரோப்பிய மக்களினுடைய சிறுநீரகத்தை விட, ஆப்பிரிக்கரனுடைய சிறுநீரகத்தை விட நம்ம சிறுநீரகம் கொஞ்சம் சின்னது, ஃபில்டர்கள் கம்மி. அப்படின்னா நம்ம மற்றவங்களை விட குறைவாக உப்பை சாப்பிடணும். ஆனால் நம்ம கூடுதலாக உப்பை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு இந்த புத்தக கண்காட்சி வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டிய செய்தி ரெண்டு, உப்பை குறைக்கணும். செய்தி ஒன்று, புத்தகம் வாங்கணும், படிக்கணும், வாசிக்கணும். செய்தி ரெண்டு, உப்பை குறைக்கணும். ஊறுகாய்களை தயவு செய்து எடுக்காதீங்க. நல்லா வந்து உப்பை நிறைய கொட்டி கொட்டி போடக்கூடிய உணவுகள் நமக்கு வேண்டாம். எந்த அளவுக்கு உப்பை குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம் சிறுநீரகம் பாதுகாப்பாக இருக்கும். நல்லா புரிந்து கொள்ளணும். கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகளில், சர்க்கரை நோய் கட்டுப்பாடு இல்லை, உங்களுடைய ஹெச்பிஏஒன்சி வந்து எப்போவுமே எட்டுக்கு மேலே இருக்குது, ஒன்பதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு சர்க்கரை நோய், அந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாத சர்க்கரை நோயாளிகளில் முப்பது சதவீதம் பேர் முப்பது சதவீத பேர் தன்னுடைய ஆயுட்காலத்துக்குள்ள சிறுநீரக நோய்க்குள்ள சிக்கிடுறாங்க. இதுதான் அறிவியல் தரவு.